ஒவ்வொரு நாளும் காலையில் கண் விழிக்கும்போது உங்கள் மனதில் முதலில் என்ன தோன்றுகிறது? இன்றைய நாள் எப்படி இருக்குமோ என்ற ஒரு விதமான தவிப்பும் நேற்றைய பிரச்சனைகளின் தொடர்ச்சியான சோர்வும் உங்களை சூழ்ந்து கொள்கிறதா? செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு மலை போலவும் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் ஒரு கடல் போலவும் தோன்றி நாளை தொடங்குவதற்கு முன்பே உங்கள் சக்தியெல்லாம் குறைந்தது போல உணர்கிறீர்களா? நம்மில் பலரும் இப்படித்தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்குகிறோம். கவலைகள், கடன் சுமைகள், குடும்பப் பாரங்கள், உடல்நலக் குறைபாடுகள், மனதில் இனம் புரியாத ஒரு அழுத்தம். இப்படியே ஒவ்வொரு நாளையும் ஒருவிதமான அச்சத்தோடும் ஆற்றாமையோடும் கடந்து செல்கிறோம். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளரின் காலை பொழுது இப்படித்தான் தொடங்க வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. உங்கள் கவலைகளையும் பாரங்களையும் இறக்கி வைத்துவிட்டு உங்கள் நாளை அளவற்ற வெற்றியுடனும் ஆழமான மன நிம்மதியுடனும் அல்லாஹ்வின் பாதுகாப்பிலும் தொடங்க உதவும் ஒரு பொக்கிஷத்தை islam நமக்கு வழங்கியிருக்கிறது. அதுதான் நம்முடைய அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சக்தி வாய்ந்த காலை நேர துஆ. இந்த காணொளியில் அந்த ஒரு துஆ, அந்த சில வார்த்தைகள் எப்படி உங்கள் மனநிலையை முழுமையாக மாற்றி உங்கள் நாள் முழுவதையும் அல்லாஹ்வின் அருளால் நிரப்பப் போகிறது என்பதைத்தான் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த துஆவின் ஒவ்வொரு வரியிலும் மறைந்திருக்கும் மகத்துவத்தையும் அது நம் வாழ்வில் கொண்டு வரும் அற்புதங்களையும் அறிந்தால் ஒரு நாள் கூட இதை ஓதாமல் உங்கள் நாளை தொடங்க மாட்டீர்கள். வாருங்கள், அந்த அருள் நிறைந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். நாம் ஏன் காலையில் சோர்வாகவும் கவலையாகவும் உணர்கிறோம்? காரணம், நாம் நம்முடைய சொந்த பலத்தையும் அறிவையும் மட்டுமே நம்பி நாளை தொடங்குகிறோம். நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி அதிகமாக கவலைப்படுகிறோம். வரப்போகும் சவால்களை எப்படி சமாளிப்பது என்று நாமே திட்டம் போடுகிறோம். அந்த மொத்த சுமையையும் நம் தோள்களில் நாமே ஏற்றிக்கொள்கிறோம். இங்கேதான் நாம் தவறு செய்கிறோம். ஒரு விசுவாசியின் அணுகுமுறை முற்றிலும் வித்தியாசமானது. அவன் தன் நாளைத் தொடங்கும் போதே இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற எல்லா சக்திகளுக்கும் மேலானவனிடம் தன் முழு பொறுப்புகளையும் ஒப்படைத்து விடுகிறான். அந்த ஒப்படைப்பின் பிரகடனம்தான் இந்த காலை நேர துஆ. இது வெறும் வார்த்தைகளின் கோர்வை அல்ல, இது ஒரு ஒப்பந்தம். யா அல்லாஹ், இந்த காலையை நான் அடைந்தேன். இந்த காலையின் ஆட்சியும் இந்த முழு உலகின் ஆட்சியும் உனக்கே உரியது. என் சக்திக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்ட இந்த நாளில் என் எல்லா காரியங்களையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று நாம் செய்யும் ஒரு பிரகடனம். இந்த உண்மையை உணர்ந்து நம் நாளை தொடங்கும்போது நம் மனதிலிருந்த பாரம் இறங்குவதை நம்மால் உணர முடியும். கற்பனை செய்து பாருங்கள், நீ நிம்மதியாக உன் கடமையைச் செய் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படியொரு நிம்மதியையும் தைரியத்தையும் தான் இந்த துஆ நமக்கு வழங்குகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு காலையிலும் இந்த துஆவை ஓதுவதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கே இந்த துஆ தேவைப்பட்டதென்றால் சாதாரண மனிதர்களான நமக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இது அல்லாஹ்வின் தூதர் நமக்கு காட்டித் தந்த வழி. நம் நாளை பாதுகாக்கவும் அருள் வளம் பரக்கத் நிறைந்ததாக மாற்றவும் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஆன்மீக கவசம் இது. இப்போது அந்த மகத்தான துஆவையும் அதன் ஆழமான அர்த்தங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்கள் மனம், மொழி, உடல் மூன்றும் ஒன்றிணைந்து இந்த வார்த்தைகளை கவனியுங்கள். أصبحنا وأصبح الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. நாங்கள் காலையை அடைந்தோம். அல்லாஹ்வுக்கே அனைத்து ஆட்சி அதிகாரங்களும் உரித்தானது. மேலும் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை. ஆட்சி அவனுக்கே உரியது, மேலும் புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்தின் மீதும் பேராற்றல் மிக்கவன். رب أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده. என் இறைவா, இந்த நாளின் நன்மையையும் இதற்கு பிந்தைய நன்மையையும் உன்னிடம் கேட்கிறேன். இந்த நாளின் தீங்கிலிருந்தும் இதற்கு பிந்தைய தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்பி அஊது பிக மினல் கசலி வசூஇல் கிபர் ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கப்ரி. என் இறைவா, சோம்பேறித்தனத்திலிருந்தும் முதுமையின் மோசமான நிலையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இறைவா, நரக வேதனையிலிருந்தும் கப்ருடைய வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சரி, இந்த துஆவை ஓதிவிட்டீர்கள். அடுத்து என்ன நடக்கும்? உங்கள் நாள் அச்சத்துடன் தொடங்காது, நம்பிக்கையுடன் தொடங்கும். என் காரியங்களை நானே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற சுமையிலிருந்து என் காரியங்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற நிம்மதிக்கு மாறுவீர்கள். இந்த மனநிலை மாற்றம் உங்கள் நாள் முழுவதும் எதிரொலிக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு பாதுகாப்பு கவசம் உங்களை பின்தொடர்வது போன்ற உணர்வை பெறுவீர்கள். ஏனென்றால் நீங்கள் பிரபஞ்சத்தின் அதிபதியிடம் பாதுகாப்பு தேடியிருக்கிறீர்கள். இந்த உணர்வு உங்களுக்கு தேவையற்ற பயங்களையும் பதட்டங்களையும் குறைத்து தைரியமாக முடிவுகளை எடுக்க உதவும். யா அல்லாஹ், சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நீங்கள் கூறியவுடன் அது உங்கள் ஆழ்மனதில் பதிந்து விடுகிறது. வேலையை தள்ளிப்போடும் எண்ணம் வரும்போது இந்த துஆ உங்களுக்கு நினைவுக்கு வரும். அது உங்களை செயல்படத் தூண்டும் ஒரு உந்து சக்தியாக மாறும். நீங்கள் நன்மையை கேட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் கொடுப்பவன். அவன் உங்கள் நேரத்தில், உங்கள் வருமானத்தில், உங்கள் உறவுகளில் பரக்கத்தை, அதாவது அபிவிருத்தியை ஏற்படுத்துவான்.
குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்கள் உறவுகளில் அமைதி நிலவும். இதுதான் பரக்கத். ஒரு சவால் வரும்போது, ஐயோ பிரச்சனையா என்று பதறமாட்டீர்கள். மாறாக, இதுவும் அல்லாஹ் விதித்ததுதான், இதிலும் ஒரு நன்மை இருக்கும், நான் அவனிடம்தானே நன்மையைக் கேட்டேன் என்ற நேர்மறையான கண்ணோட்டத்துடன் அதை அணுகுவீர்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து தீர்வுகளை நோக்கி உங்களை வழிநடத்தும். சுருக்கமாகச் சொன்னால், இந்த துஆ உங்கள் நாளை பிரச்சனைகளுக்குப் பின்னால் ஓடும் நிலையிலிருந்து மாற்றி, பிரச்சனைகள் வரும் முன்பே அதற்கான தீர்வை நாடும் நிலைக்குக் கொண்டு வருகிறது. பிரச்சனைகள் வரும் முன் அதற்கான தீர்வை, பாதுகாப்பை, சக்தியை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுவிடுகிறீர்கள். இவ்வளவு நன்மைகள் தரும் இந்த துஆவை நம் வாழ்வின் ஒரு பகுதியாக மாற்றுவது எப்படி? தினமும் நீங்கள் செய்யும் ஒரு பழக்கத்துடன் இதை இணைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக, படுக்கையை விட்டு எழுந்தவுடன் முதல் வேலையாக இதை ஓதுவது அல்லது ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு ஓதுவது என்று ஒரு நேரத்தை நிர்ணயம் செய்யுங்கள். இந்த துஆவை ஒரு காகிதத்தில் அல்லது உங்கள் தொலைபேசியில் எழுதி நீங்கள் தினமும் பார்க்கும் இடத்தில், அதாவது கண்ணாடியிலோ அல்லது வேலை செய்யும் மேசையிலோ ஒட்டி வையுங்கள். முதல் சில நாட்களுக்கு இது பார்த்து ஓத உதவும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நமக்கு வழங்கும் ஒரு புதிய பரிசு, ஒரு புதிய வாய்ப்பு. அந்த பரிசை கவலையோடும் சோர்வோடும் அவிழ்த்துப் பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை.